யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தைக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மாச்சி உணவகத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காணி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் திருநெல்வேலி அம்மாச்சி உணவகத்துக்கும் கோண்டாவில் சந்தைக்கும் இடைப்பட்ட தூரத்தில் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த காணிக்கு போகிற வீதியை பார்ப்போம். இந்த இடதுகை பக்கமாக இருக்கிற காளி கோவில் வீதி அப்படின்னு சொல்லப்படுகிற வீதியில தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் அந்த பேர் பலகையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வீதியில அந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காளி கோவில் வீதியில் 150 மீட்டர் தூரத்தில் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நாங்கள் கோண்டாவில் சந்தையிலிருந்து இந்த காணிக்கு வர்ற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் கோண்டாவில் சந்தையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கோண்டாவில் சந்தையிலிருந்து திருநெல்வேலி பக்கமாக திரும்பினீங்கள் அப்படின்னு சொன்னால் 200 மீட்டர் தூரத்தில் வலதுகை பக்கமாக இருக்கிற காளி கோவில் வீதியில் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நாங்கள் நேராக காணிக்கு போவோம்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சுற்றுமதிலால் சூழப்பட்ட 2 பரப்பு காணி தான் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. திருநெல்வேலி அம்மாச்சி உணவகத்திற்கும் கோண்டாவில் சந்தைக்கும் இடைப்பட்ட பிரதான வீதியில் காளிகோவில் வீதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற வீதியில் 150 மீட்டர் தூரத்தில் இந்த 2 பரப்பு வெற்று காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. இந்த காணி அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடு கட்டுறதுக்கு மிக பொருத்தமான காணியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 2 பரப்பு காணி. இந்த 2 பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு முன் வீதியில் வாகனங்கள் வந்து போகக்கூடிய, அதாவது அனைத்து வாகனங்களும் வந்து போகக்கூடிய அகலமான பாதையாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கு முன்னுக்கு இருக்கிற பாதை யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் விற்பனைக்காக இருக்கிற இந்த 2 பரப்பு காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட தகவல், ஒரு பரப்பு காணிக்கு என்ன விலை சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு இந்த காணியை வாங்குறேன்டா யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ட்டு பார்ப்போம். மொத்தமாக இந்த 2 பரப்பு காணிக்கும் சேர்த்து மொத்தமாகத்தான் வாங்கிக் கொள்ள முடியும், பிரித்து வாங்கிக் கொள்ள முடியாது. ஒரு பரப்பு காணிக்கு 1 கோடி ரூபா சொல்லினோம். 2 பரப்பு காணிக்கும் சேர்த்து 2 கோடி ரூபாய் சொல்லினோம். யாராவது வாங்க விரும்பினீங்கன்னு சொன்னால் வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ பார்ப்போம் இந்த காணியை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம்னு. இப்போ இதில் இந்த காணியை வாங்கன்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணிங்கன்னா யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது உங்களை வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்களா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்றுக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வீடுகள் காணிகளுக்குரிய உறுதிகள் ஆவணங்களை நீங்களோ அல்லது துறை சார்ந்த சட்டத்திறனி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்கன்னா அதை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.